வணக்கம் நண்பர்களே, Tamil stories all in one சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இன்று நாம் பார்க்க போகும் கதை தன்னலமற்ற தலைவனை பற்றியது. வாங்க கதைக்குள்ள போகலாம். வல்வெட்டித்துறையின் கடற்கரையில் சூரியன் ஒவ்வொரு நாளும் காலையில் புதிதாக எழலாம். ஆனால் அங்கிருக்கும் மண்ணின் நினைவுகள் எப்போதும் பழைய காயங்களின் உப்பை கொண்டிருக்கின்றன. 1954ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 26ஆம் தேதி வேலுப்பிள்ளை பார்வதி அம்மாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்தான் வேலுப்பிள்ளை பிரபாகரன். அவனது வீடு அரசாங்க உத்தியோகத்தின் ஒழுங்குமுறையையும் கடலோர மீனவர்களின் முரட்டு சுதந்திரத்தையும் ஒருசேர கண்டிருந்தது. சிறுவன் பிரபாகரன் அமைதியானவன். பள்ளி பாடங்களில் அவன் நாட்டம் செல்லவில்லை. வரலாற்று நூல்களை விடவும் தன் கண்களுக்கு முன்னால் நடந்து கொண்டிருக்கும் அநீதியின் பக்கங்களே அவனை அதிகம் ஈர்த்தன. 50களில் இலங்கை சுதந்திரம் அடைந்த பிறகு பெரும்பான்மையினரின் அரசியல் அதிகாரத்தின் கீழ் தமிழர்களின் மொழி, கல்வி மற்றும் சமூக உரிமைகள் திட்டமிட்டு குறைக்கப்பட்டன. 1956 சிங்களம் மட்டும் சட்டம் தமிழ் பேசும் மக்களின் வாழ்வில் ஒரு விஷக்கனலாய் பரவியது. அவனது சிறுவயதிலேயே 1958ஆம் ஆண்டு நடந்த இனக்கலவரங்களைப் பற்றிய கதைகள் அவனை உலுக்கின. அப்பாவி தமிழர்கள் சிங்கள பெரும்பான்மையினரால் வேட்டையாடப்பட்ட கொடுமையின் விவரிப்புகள் அவனது மனதை பிளந்தன. ஒவ்வொரு கதையும் ஒவ்வொரு கண்ணீரும் அவனுள் ஒரு கோபச் சுத்தியலாக பதிந்தது. இராஜதந்திரிகளின் பேச்சுவார்த்தை மேசைகள் வெறும் காகித கப்பல்கள் என்றும், ஒடுக்கப்பட்டவர்களின் உரிமைகளை மீட்க ஒரே வழி ஆயுதங்களின் வலிமை மட்டுமே என்றும் அவனது மனதில் ஆழ பதிந்தது. வீரபாண்டிய கட்டபொம்மன், பகத்சிங் போன்றவர்களின் வரலாறுகளை அவன் உள்வாங்கினான். அநீதிக்கு எதிராக தனி ஒருவனாக நிற்பதின் மகத்துவத்தை உணர்ந்தான். பிற போராளி குழுக்களின் மெத்தனமான செயல்பாடுகளையும் முடிவில்லாத அரசியல் அறிக்கைகளையும் அவன் வெறுத்தான். அவன் மனதின் ஆழத்தில் ஓர் உறுதியான தீர்மானம் வேரூன்றியது. நான் ஒரு புரட்சியை தொடங்குவேன். அதற்கு வார்த்தைகள் தேவையில்லை, செயல் மட்டுமே தேவை. அவன் தன் இளமை பருவத்தின் வசந்தத்தை கடந்து போருக்கான இலையுதிர்காலத்திற்குள் நுழைய தயாராகிக் கொண்டிருந்தான். யாழ்ப்பாணத்தின் அரசியல் களத்தில் 1970களின் தொடக்கத்தில் ஒரு வெறுமை நிலவியது. முதிய தலைவர்களின் உரைகள் பழைய ஒலிநாடாக்கள் போல் சலிப்பூட்டின. இளைஞர்கள் மத்தியில் ஒரு தீவிரமான மாற்றம் தேவை என்ற உணர்வு வேகமாக பரவியது. பிரபாகரன் இந்த மாற்றத்திற்கான வடிவமாக உருவாகத் தொடங்கினான். 1972ஆம் ஆண்டு வெறும் 18 வயது இளைஞனாக அவன் ஒரு சில நம்பிக்கைக்குரிய தோழர்களை திரட்டினான். அதுநாள் வரை இருந்த போராளி குழுக்களின் பெயர்களில் இருந்து விலகி தன் அமைப்பிற்கு புதிய தமிழ்ப் புலிகள், தமிழ் நியூ டைகர்ஸ் TNT என்று பெயரிட்டான்.
இந்த தெரிவு ஒரு முக்கிய குறிப்பை கொண்டிருந்தது. அவன் புதிய பாதைக்கு தயாராக இருந்தான். புலி போல் பதுங்கி பாயும் வீரம் அவனுக்கு தேவைப்பட்டது. அவனது தலைமையின் கீழ் TNT ஒரு கொரில்லா போர் படையின் அடிப்படை விதிகளை பின்பற்றத் தொடங்கியது. யாழ்ப்பாணத்தின் அடர்ந்த பனங்காட்டுக் குன்றுகளிலும் வல்வெட்டித்துறையின் மறைவிட கடலோர காடுகளிலும் இரகசிய பயிற்சிகள் நடந்தன. நிதி சேகரிப்பு, ஆயுதங்கள் வாங்குவது, அவற்றை இரகசியமாக கையாள்வது ஆகியவற்றில் அவன் தீவிர கவனம் செலுத்தினார். இந்த பயிற்சிகள் உடலை மட்டுமல்ல, மனதையும் உறுதிப்படுத்தின. பிடிபட்டால் சயனைட் குடித்து தற்கொலை செய்து கொள்ளும் முடிவை அன்றே தனது தோழர்களுக்கு புகட்டினான். சமரசம் செய்வதை விடச் சாவது மேல் என்ற இந்த உறுதிமொழி புலிகள் இயக்கத்தின் பிரிக்க முடியாத அங்கமாக மாறியது. பிரபாகரன் தனிப்பட்ட ஒழுக்கத்திலும் கட்டுப்பாட்டிலும் மிகவும் கண்டிப்புடன் இருந்தான். அவனது தோழர்களிடமும் அதே நேர்மையை கோரினான். ஒரு புரட்சிகர இயக்கம் மக்களின் நம்பிக்கையை பெற வேண்டுமானால் அது எல்லாவிதமான ஊழல்களிலிருந்தும் விலகி இலட்சியத்தை மட்டுமே சுவாசிக்க வேண்டும் என்று அவன் நம்பினான். புதிய தமிழ் புலிகள் என்பது பெயரளவில் ஒரு குழுவாக இருக்கலாம், ஆனால் பிரபாகரனின் மனதில் அது வருங்கால தமிழீழத்திற்கான இரகசிய இராணுவமாக இருந்தது. அவன் விதைத்த கனல் மெல்ல மெல்ல வளர்ந்து முழு இலங்கை தீவையே எரித்துச் சாம்பலாக்கப் போகும் ஒரு பெரும் காட்டு தீயாக மாறத் தயாராகிக் கொண்டிருந்தது. 1975ஆம் ஆண்டு பிரபாகரனின் இயக்கம் அதன் அமைதியான போர்வையை கிழித்தெறியும் முடிவை எடுத்தது. ஆயுத போராட்டம் என்பது வெறுமனே ஆயுதமேந்துவது அல்ல, அது ஒரு குறியீட்டுச் செயல், சம்பாலிக் ஆக்ட் என்பதை அவன் நன்கு அறிந்திருந்தான். தமிழ் தேசிய போராட்டத்தின் மென்மையான போக்கை புரட்டி போட்டு அதற்கு ஒரு புதிய தீவிரமான முகத்தை கொடுக்க அவன் விரும்பினான். யாழ்ப்பாணத்தின் அரசியலில் செல்வாக்கு செலுத்தியவர் அன்றைய மேயர் அல்பிரட் துரையப்பா. அவர் தமிழ்த் தலைவர்களுக்குள்ளேயே பிளவு ஏற்படுத்தி அரசாங்கத்தின் இரும்பு பிடிக்கு மறைமுகமாக உதவியதாக இளைஞர்கள் மத்தியில் ஒரு குற்றச்சாட்டு நிலவியது. துரையப்பாவை நீக்குவது என்பது இலங்கை அரசாங்கத்தின் ஆளுகையை தமிழ் பிரதேசத்தில் கேள்விக்குள்ளாக்குவதாகும். ஜூலை 27, 1975 அன்று வரலாற்றுச் சிறப்புமிக்க அந்த நாள் வந்தது. பிரபாகரன் தனது தோழர்களுடன் இணைந்து யாழ்ப்பாண பகுதியில் உள்ள துரையப்பாவின் வாகனத்தை மறித்தான். துப்பாக்கிச் சத்தம் அமைதியை கிழித்தது. மேயர் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் ஒரு தனிப்பட்ட கொலையல்ல. இது இனிமேலும் தமிழர்களின் போராட்டத்தை அரசாங்கத்தின் சட்டம் தீர்மானிக்காது, மாறாக எங்கள் ஆயுதமே தீர்மானிக்கும் என்ற பிரபாகரனின் அதிகாரப்பூர்வமற்ற பிரகடனம். இந்த முதல் துப்பாக்கிச் சத்தம் பிரபாகரனை ஓர் இளம் அரசியல்வாதி என்ற நிலையிலிருந்து ஒரு புரட்சிகர கொரில்லா தளபதியாக உயர்த்தியது.
அவன் இழந்திருக்கிறான், ஆனால் தனது இலட்சியத்தை நோக்கி பலரை திரட்டியிருக்கிறான். இனி இலங்கை அரசுக்கும் தமிழ் போராட்டத்திற்கும் இடையே பேச்சுவார்த்தை என்ற பாலம் உடைக்கப்பட்டது. இந்த படுகொலை தமிழீழ விடுதலை புலிகள் என்ற ஒரு புதிய சகாப்தத்தின் அதிகாரப்பூர்வமான தொடக்கத்தை குறித்தது. 1975ஆம் ஆண்டின் நடுப்பகுதியில் நிகழ்ந்த துரையப்பா படுகொலை பிரபாகரனின் புதிய தமிழ்ப் புலிகள் குழுவிற்கு அரசாங்கத்தின் கோபத்தையும் அதே சமயம் தமிழ் இளைஞர்களிடையே ஒரு புதிய அலை மரியாதையையும் தேடித்தந்தது. ஆனால் புதிய தமிழ்ப் புலிகள் என்ற பெயர் இயக்கத்தின் லட்சியத்தின் பாரதூரமான தன்மையை குறிக்கவில்லை என்று பிரபாகரன் உணர்ந்தான். வெறும் ஒரு குழுவாக அல்லாமல் ஒரு தேசிய விடுதலை இயக்கமாக அவர்கள் உருவாக வேண்டும். 1976ஆம் ஆண்டு மே 5ஆம் தேதி பிரபாகரன் தனது தோழர்களுடன் கூடி அமைப்பின் பெயரை மாற்றினான். அது வெறும் பெயர் மாற்றம் அல்ல, ஒரு புதிய சித்தாந்த பிறப்பு. அமைப்பிற்கு தமிழீழ விடுதலை புலிகள் Liberation Tigers of Tamil Eelam LTTE என்று பெயரிட்டான். இந்த மாற்றம் போராட்டத்தின் இலக்கை மிக தெளிவாக வரையறுத்தது. தமிழீழம். இனிமேல் இலங்கை தீவின் வடகிழக்கில் தமிழர்களுக்கென ஒரு தனி நாடு அமைப்பதுதான் இயக்கத்தின் ஒற்றை லட்சியம். பிரபாகரன் அமைப்பிற்கான ஒரு கடுமையான சட்டத்திட்டங்களை உருவாக்கினார். கொள்கை மீறல்கள், தனிப்பட்ட ஒழுக்க மீறல்கள் அல்லது இயக்கத்தின் இரகசியங்களைப் பற்றி துரோகம் செய்வது ஆகியவற்றுக்கு மரண தண்டனை மட்டுமே வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்த கண்டிப்பு மற்ற போராளி குழுக்களிடம் இல்லாத ஒரு தனித்துவமான ஒழுங்கமைக்கப்பட்ட இராணுவத் தன்மையை LTTEக்கு வழங்கியது. யாழ்ப்பாணத்தில் மக்கள் மத்தியில் மெல்ல மெல்ல ஆதரவு திரட்டப்பட்டது. இளைஞர்கள் அவனது கட்டுக்கோப்பான தலைமைத்துவத்தால் ஈர்க்கப்பட்டனர். தமிழீழ விடுதலை புலிகள் வெறும் ஒரு கொரில்லா குழுவிலிருந்து தமிழர்களின் தார்மீக காவலர்களாக மெல்ல மெல்ல உருவெடுத்தனர். புலிகள் இயக்கம் வேரூன்றத் தொடங்கியதும் பிரபாகரன் நிதி திரட்டுவதிலும் ஆயுதங்களை பெறுவதிலும் அதிக கவனம் செலுத்தினார். 1970களின் பிற்பகுதியில் புலிகள் இலங்கை இராணுவத்தின் வாகனங்கள் மீதும் காவல் நிலையங்கள் மீதும் சிறிய அளவிலான தாக்குதல்களை தொடுத்தனர். இவை வெறும் தாக்குதல்கள் அல்ல, அவை கொரில்லா போர் தந்திரங்களின் சோதனை களங்களாக இருந்தன. இந்தச் சவாலான காலகட்டத்தில் பிரபாகரன் அடிக்கடி தன் அமைப்பின் பாதுகாப்பிற்காக பதுங்கி வாழ வேண்டியிருந்தது. இலங்கை இராணுவம் தீவிர தேடுதல்களை மேற்கொண்டது. ஒரு சில முறை அவனும் அவனது தோழர்களும் சற்றே பிடிபடுவதிலிருந்து நூலிழையில் தப்பினர். இத்தகைய இக்கட்டான காலங்களில் பிரபாகரன் தனது உறுதியையும் தளர்ச்சியற்ற நம்பிக்கையையும் வெளிப்படுத்தினார். இந்த மண் எங்களுக்குச் சொந்தமானது. நாம் ஒளிய வேண்டியதில்லை, எதிரிதான் அஞ்ச வேண்டும் என்று தன் தோழர்களுக்கு நம்பிக்கையூட்டினார்.
இதற்கிடையில் அமைப்பிற்கு வெளியேயும் உள்ளேயும் எதிர்ப்புகள் இருந்தன. தமிழ்நாட்டில் மற்ற போராளி குழுக்கள் இருந்தன. இலங்கைக்குள்ளேயும் பல இயக்கங்கள் அரசியல் வழியிலும் ஆயுத வழியிலும் போராடின. பிரபாகரன் தன்னுடைய அமைப்பின் தனித்துவமான வீரியத்தை காத்துக்கொண்டார். எந்த இயக்கத்தோடும் ஒத்துப்போகாமல், தமிழீழ இலட்சியத்தில் சமரசம் செய்யாமல் தனிவழியில் செல்வதில் அவர் உறுதியாக இருந்தார். ஒவ்வொரு தாக்குதலும் ஒவ்வொரு தியாகமும் பிரபாகரனின் ஆளுமையைச் செதுக்கியது. 1983ஆம் ஆண்டு ஈழப் போராட்ட வரலாற்றில் மிகவும் இருண்ட மற்றும் திருப்புமுனையான ஆண்டாக அமைந்தது. அது ஒரு பெரிய அழிவிற்கும் பிரபாகரனின் போராட்டத்திற்கு ஒரு மாபெரும் எழுச்சிக்கும் காரணமாக அமைந்தது. ஜூலை 23 1983 அன்று தமிழீழ விடுதலை புலிகள் யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் இலங்கை இராணுவத்தின் மீது ஒரு கொரில்லா தாக்குதல் நடத்தினார்கள். 13 இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டனர். இது இலங்கை அரசாங்கத்திற்கும் சிங்கள பெரும்பான்மை சமூகத்திற்கும் மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியது. இதன் விளைவாக நாட்டின் தென்பகுதிகளில் தமிழர்களுக்கு எதிராக ஒரு பெரும் இனக்கலவரம் மூண்டது. இது கறுப்பு ஜூலை, பிளாக் ஜூலை என்று அழைக்கப்படுகிறது. இலங்கை வரலாற்றில் மறக்க முடியாத வன்முறை அது. ஆயிரக்கணக்கான அப்பாவி தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்டனர், வணிக நிறுவனங்கள் எரிக்கப்பட்டன, உடைமைகள் கொள்ளையடிக்கப்பட்டன. இராணுவம் மற்றும் காவல்துறையின் கண்முன்னாலேயே இந்த கலவரம் நடந்தது. இந்த படுகொலைகள் முன்னர் அரசியல் பேச்சுவார்த்தைகளில் நம்பிக்கை வைத்திருந்த மிதவாத தமிழர்களையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. இனிமேல் இலங்கை அரசுடன் இணைந்து வாழ முடியாது, தனி நாடு மட்டுமே ஒரே தீர்வு என்ற கருத்துக்கு பெரும்பாலான தமிழர்கள் வந்தனர். கறுப்பு ஜூலை பிரபாகரனின் போராட்டத்திற்கு ஒரு வரமாக அமைந்தது. தமிழ் இளைஞர்கள் ஆயிரக்கணக்கில் புலிகள் இயக்கத்தில் இணைவதற்காக குவிந்தனர். வெளிநாடுகளில் உள்ள தமிழர்கள் புலிகள் இயக்கத்தின் இலட்சியத்திற்கு நிதியுதவி செய்யத் தொடங்கினர். பிரபாகரன் இந்த கொடூரமான நிகழ்வை சரியாக பயன்படுத்தினார். அவர் அமைப்பின் இராணுவ பலத்தை அதிவேகமாக வளர்த்தார். கறுப்பு ஜூலை புலிகள் இயக்கத்தின் மாபெரும் இராணுவ எழுச்சிக்கு இரத்த கோடாக அமைந்து போராட்டத்தின் போக்கையே நிரந்தரமாக மாற்றியமைத்தது. கறுப்பு ஜூலை கலவரத்திற்குப் பிறகு தமிழ் போராளி குழுக்கள் பலமடைந்து தமிழ்நாட்டில் அடைக்கலம் தேடி பயிற்சி முகாம்களை அமைத்தன. டெலோ, EPRLF, PLOT, PLOT போன்ற இயக்கங்கள் அரசியல் பலத்துடனும் ஆயுத பலத்துடனும் காணப்பட்டன. ஆனால் பிரபாகரனின் நோக்கம் தெளிவாக இருந்தது. தமிழீழ விடுதலை போராட்டம் ஒரே ஒரு தலைமைத்துவத்தின் கீழ், ஒரே ஒரு கொள்கையின் கீழ் மட்டுமே இயங்க வேண்டும். சிதைந்த பல குழுக்களால் ஒரு தனிநாட்டை வெல்ல முடியாது என்று அவன் உறுதியாக நம்பினான். பிரபாகரன் தனிப்பட்ட சந்திப்புகளில் மற்ற இயக்கத் தலைவர்களைச் சந்தித்தார். அரசியல் சமரசங்கள், காலதாமதங்கள் மற்றும் ஒழுக்கமின்மை ஆகியவை இந்த போராட்டத்தை நீர்த்துப்போகச் செய்யும் என்று அவன் கருதினான்.
அவனது அமைப்பின் ஒழுக்கமும் கட்டுக்கோப்பும் மற்ற இயக்கங்களின் செயல்பாடுகளிலிருந்து வேறுபட்டு நின்றது. அந்த வேறுபாடு மெல்ல மெல்ல மோதலாக வெடித்தது. 1986ஆம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகள் மற்ற போராளி குழுக்களுக்கு எதிராக திடீர் தாக்குதல்களை தொடங்கினர். குறிப்பாக டெலோ இயக்கம் பெரும் பின்னடைவைச் சந்தித்தது. இந்த நடவடிக்கை பிரபாகரனின் ஆட்டோகிராஃபிக் தலைமைத்துவத்தையும் ஆட்டோகிராட்டிக் லீடர்ஷிப் இரக்கமற்ற உத்திகளையும் உலகிற்கு வெளிப்படுத்தியது. எதிரணியின் தலைவர்கள் கொல்லப்பட்டனர் அல்லது சிறைப்பிடிக்கப்பட்டனர். இந்த படுகொலைகள் தமிழ் சமூகத்தில் பெரும் பிளவை ஏற்படுத்தின. சிலர் இதை கழகச் சண்டை என்று விமர்சித்தனர். ஆனால் பிரபாகரனின் ஆதரவாளர்கள் போராட்டத்தின் தூய்மைக்காகச் செய்யப்பட்ட தியாகம் என்று நியாயப்படுத்தினர். எது எப்படியிருப்பினும் இந்த நிகழ்வுகள் பிரபாகரனை தமிழீழ போராட்டத்தின் ஏகபோக தலைவனாக நிலைநிறுத்தின. இனி அவனது வார்த்தைக்கு மறுவார்த்தை இல்லை. இயக்கத்தின் வழி அவனது வழி மட்டுமே. தமிழீழ போராட்டம் உள்நாட்டு குழுக்களுக்குள் இரத்தம் சிந்தி வலுப்பெற்றபோது இந்திய அரசாங்கம் தனது பிராந்திய நலன்களுக்காக இலங்கை பிரச்சினையில் தலையிடும் முடிவை எடுத்தது. ஒரு கட்டத்தில் இலங்கை இராணுவம் யாழ்ப்பாணத்தை முற்றுகையிட தயாரானபோது இந்தியா ஒரு மனிதாபிமான நடவடிக்கையின் பேரால் வானிலிருந்து உணவை வழங்கியது. இந்த நடவடிக்கை இலங்கை பிரதமரை கடும் கோபத்திற்கு ஆளாக்கியது. இறுதியில் 1987ஆம் ஆண்டு இந்தியா இலங்கை இடையே இந்தியா இலங்கை சமாதான உடன்படிக்கை கையெழுத்தானது. இந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தமிழ் போராளிகளின் ஆயுதங்களை களைவதற்காகவும் அமைதியை நிலைநாட்டுவதற்காகவும் இந்திய அமைதிப்படை IPKF இலங்கைக்கு அனுப்பப்பட்டது. தமிழ் மக்களுக்கு இந்தியா ஒரு அண்ணனாக வந்துவிட்டதாக ஆரம்பத்தில் ஒரு வரவேற்பு இருந்தது. ஆனால் பிரபாகரனுக்கோ இந்த ஒப்பந்தம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. தமிழர்களின் தலைவிதியை தீர்மானிக்கும் எந்த பேச்சுவார்த்தையிலும் தம்மை முழுமையாக ஈடுபடுத்தாமல் இந்தியா தன்னிச்சையாக முடிவெடுத்ததை அவன் ஏற்கவில்லை. இந்தியா ஒரு தீர்வை திணிப்பதாக அவன் உணர்ந்தான். அவன் இந்த உடன்படிக்கையை எதிர்க்க முடிவு செய்தான். இந்தியா தன்னுடைய முதலாவது தற்கொலை தாக்குதலை இயக்கத்தின் மூலம் ஆரம்பிக்கச் செய்த நிகழ்வும் அப்போதுதான் நடந்தது. திலீபன் என்ற இளைஞன் ஒரு சில கோரிக்கைகளுக்காக உண்ணாவிரதமிருந்து மரணமடைந்தான். இந்த சம்பவம் தமிழ் மக்கள் மத்தியில் உணர்ச்சி பிழம்பை கிளப்பியது. பிரபாகரன் அமைதிப்படையின் வருகையை ஆக்கிரமிப்பின் தொடக்கமாகக் கண்டான், அமைதியின் சின்னமாக அல்ல. சமாதான ஒப்பந்தத்தில் ஏற்பட்ட விரிசல் விரைவில் ஒரு பெரும் ஆயுத மோதலாக வெடித்தது. இந்திய அமைதிப்படை தமிழ் போராளிகளிடம் இருந்து ஆயுதங்களை களைவதில் தீவிரமாக இருந்தது. ஆனால் பிரபாகரன் இரகசியமாக பல ஆயுதங்களை மறைத்து வைத்திருந்தார். இந்தியாவின் சமாதான முயற்சி போராளிகளை வேட்டையாடும் நடவடிக்கையாக மாற ஆரம்பித்தது.
1987ஆம் ஆண்டு அக்டோபரில் இந்திய அமைதிப் படைக்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையே முழு அளவிலான போர் மூண்டது. பிரபாகரன் தன்னுடைய அமைப்பிற்கு பயிற்சி அளித்த அதே இந்திய இராணுவத்தை எதிர்த்து போரிட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. அவனது போராளிகள் உலகின் நான்காவது பெரிய இராணுவ சக்தியை எதிர்த்து போரிட வேண்டிய சவாலை எதிர்கொண்டனர். இது ஒரு கொடூரமான போராக இருந்தது. யாழ்ப்பாணத்தை இந்திய படை கைப்பற்ற முயன்றபோது சண்டைகள் தெருக்களிலும் வீடுகளுக்குள்ளும் நடந்தன. புலிகள் கொரில்லா போர் தந்திரங்களின் மூலம் இந்திய இராணுவத்திற்கு பெரும் இழப்புகளை ஏற்படுத்தினர். பிரபாகரன் இந்த சண்டையின் மூலம் தனது போர் திறமையை உச்சத்திற்கு கொண்டு சென்றார். அவன் மிகவும் இரகசியமாக யாருக்கும் தெரியாமல் தனது தளங்களை மாற்றிக்கொண்டு போரை இயக்கினார். தன்னை பிடிப்பதற்காக இந்திய இராணுவம் இட்ட வலைகளை துணிச்சலுடன் உடைத்தெறிந்தார். அவனது இந்த தலைமை புலிகள் இயக்கத்தை பிளவுபடுத்த முயற்சிக்கும் எந்தவொரு வெளி சக்தியையும் எதிர்த்து போரிட தயாராக இருக்கும் ஒரு தீர்க்கமான சக்தியாக நிலைநிறுத்தியது. இந்தியா தங்கள் நாட்டின் அமைதிப் படை ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் ஒரு சிக்கலான உள்நாட்டுப் போரில் சிக்கிக்கொண்டதை உணர்ந்தது. 3 வருடங்கள் நீடித்த இந்திய அமைதி படையுடனான போர் பிரபாகரனின் புலிப்படைக்கு ஒரு பாரிய இராணுவ பயிற்சியாக அமைந்தது. உலகின் ஒரு வலிமையான இராணுவத்தை எதிர்த்து கொரில்லா தாக்குதல் மூலம் தாக்குப்பிடித்தது பிரபாகரனின் இராணுவ மேதைமைக்கு ஓர் எடுத்துக்காட்டாக அமைந்தது. இந்திய இராணுவத்துக்கு பெரும் இழப்புகள் ஏற்பட்டன. இந்தியாவில் அரசியல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் இந்த போரின் தொடர்ச்சி கேள்விக்குள்ளாக்கப்பட்டது. இலங்கையின் அப்போதைய அரசாங்கமும் பிரதமர் பிரேமதாசா தலைமையில் இந்திய படையின் இருப்பை விரும்பவில்லை. இந்த சூழ்நிலையை பிரபாகரன் தந்திரமாக பயன்படுத்தினார். அவர் இந்திய படைகளை எதிர்ப்பதில் இலங்கை அரசாங்கத்துடன் இரகசியமாக கைகோத்தார். இது ஒரு விசித்திரமான அரசியல் திருப்பம். ஒருபுறம் ஒரு தனிநாட்டுக்காக போராடும் போராளிகள், மறுபுறம் மத்திய அரசாங்கத்துடன் கூட்டு சேர்வது. இந்த பேச்சுவார்த்தைகள் புலிகள் இயக்கத்திற்கு ஆயுதங்களையும் புதிய தந்திரோபாய தகவல்களையும் பெற்றுக்கொள்ள உதவின. இறுதியில் 1990ஆம் ஆண்டு மார்ச் மாதத்தில் இந்திய அமைதிப் படை இலங்கையிலிருந்து முழுமையாக வெளியேறியது. இந்தியாவின் வெளியேற்றம் பிரபாகரனுக்கு ஒரு மாபெரும் வெற்றி கோஷமாக அமைந்தது. தனிநபர் ஆதிக்கத்திலிருந்த தமிழ் தேசிய போராட்டத்திற்கு ஒரு வல்லரசை எதிர்த்து போராடி வென்ற அனுபவமும் யாழ்ப்பாணத்தை மீள கைப்பற்றிய பெருமையும் கிடைத்தது. இனி ஈழப் போராட்டத்தின் அசைக்க முடியாத ஒரே தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் என்பதில் எவருக்கும் சந்தேகம் இருக்கவில்லை. இந்திய படையின் வெளியேற்றத்திற்கு பிறகு இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளின் பெரும்பகுதி தமிழீழ விடுதலை புலிகளின் நேரடி கட்டுப்பாட்டுக்குள் வந்தது.
பிரபாகரன் தனது அரசியல் தந்திரத்தால் ஒரு சிறிய அமைதிச் சூழலை ஏற்படுத்தி பின்னர் இலங்கை இராணுவத்தை எதிர்த்து மீண்டும் முழு வீச்சிலான யுத்தத்தை தொடங்கினார். இது இரண்டாம் ஈழப்போர் என்று அழைக்கப்பட்டது. சமாதான பேச்சுவார்த்தைகள் முறிந்துபோன ஒரு சில வாரங்களில் புலிகள் இயக்கம் காவல் நிலையங்கள், இராணுவ முகாம்கள் மற்றும் முக்கிய இடங்களில் துல்லியமான தாக்குதல்களை தொடுத்தது. இந்த போரின்போதுதான் புலிகள் இயக்கம் இராணுவ ரீதியாகவும் நிர்வாக ரீதியாகவும் பல பரிணாமங்களைக் கண்டது. கடற்புலிகள் சீ டைகர்ஸ் என்ற வலிமை வாய்ந்த கடற்பிரிவு உருவாக்கப்பட்டு கடலில் இலங்கை கடற்படையினருக்குச் சவாலாக அமைந்தது. அத்துடன் கட்டமைக்கப்பட்ட ஒரு நிர்வாக முறைமை புலிகளின் கட்டுப்பாட்டு பிரதேசங்களில் அமல்படுத்தப்பட்டது. பொது நிர்வாகம், வரி விதிப்பு, நீதித்துறை மற்றும் காவல்துறை ஆகியவை புலிகளால் நடத்தப்பட்டன. பிரபாகரன் போராளி குழுவின் தலைவனாக மட்டுமல்லாமல் ஒரு நிழல் தேசத்தின் அதிபராகவும் செயல்படத் தொடங்கினார். அவன் ஆயுதங்களால் மட்டும் ஓர் அரசை கட்டியெழுப்ப முடியாது, மக்களுக்கு தேவையான கட்டமைப்பு மற்றும் ஒழுக்கமான நிர்வாகம் அவசியம் என்பதை உணர்ந்தான். இந்த புதிய கட்டமைப்புகள் சர்வதேச சமூகத்திற்கு புலிகள் ஒரு சாதாரண தீவிரவாத குழு அல்ல, மாறாக ஒரு நிலைத்தன்மை கொண்ட இராணுவ அமைப்பு என்ற எண்ணத்தை விதைத்தது. இரண்டாம் ஈழப்போர் தீவிரமடைந்த காலகட்டத்தில் பிரபாகரனின் தலைமை எடுத்த ஒரு மிக முக்கியமான மற்றும் உலக அரங்கில் கடுமையான விமர்சனங்களைச் சந்தித்த முடிவு நிகழ்ந்தது. 1991ஆம் ஆண்டு மே 21ஆம் தேதி முன்னாள் இந்திய பிரதமர் ராஜீவ்காந்தி தமிழ்நாட்டில் தற்கொலை தாக்குதல் மூலம் கொல்லப்பட்டார். இந்த சம்பவம் உலக அரசியலில் ஒரு பூகம்பத்தை ஏற்படுத்தியது. இந்திய அமைதிப் படையுடனான முரண்பாடுகள் மற்றும் இந்தியாவின் நிர்பந்தமான தலையீடுகள் காரணமாக புலிகள் இயக்கம் இந்த தாக்குதலை நடத்தியதாகச் சந்தேகிக்கப்பட்டது. இந்தியாவின் புலனாய்வு அமைப்புகள் புலிகள் இயக்கத்தை குற்றம் சாட்டின. இந்த செயல் பிரபாகரனின் இமேஜை உலக அரங்கில் நிரந்தரமாக மாற்றியது. தமிழ் மக்களிடையே ஆதரவு இருந்தபோதிலும் சர்வதேச அளவில் தீவிரவாத குழு என்ற முத்திரை புலிகள் இயக்கத்தின் மீது ஆழமாக பதிக்கப்பட்டது. இதனால் புலிகள் அமைப்புக்கு ஆதரவான அனைத்து நாடுகளும், குறிப்பாக இந்தியா, கடுமையான நிலைப்பாட்டை எடுத்தன. நிதி ஆதாரங்கள் மற்றும் ஆயுதங்களை சேகரிப்பதில் கடுமையான நெருக்கடிகள் ஏற்பட்டன. பிரபாகரன் அமைதியாகவும் இரகசியமாகவும் இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்தார். ஆனால் உலக சமூகம் அதை ஏற்கவில்லை. இந்த படுகொலை தமிழீழ போராட்டத்தின் பாதையில் ஓர் இரண்டாவது இரத்தக் கோட்டை வரைந்தது. பிரபாகரன் தனது இலட்சியத்திற்காக எந்தவொரு எதிரியையும் அழிப்பவர் என்ற பிம்பத்தை உலகம் முழுவதும் உறுதிப்படுத்தியது.
இந்த படுகொலைக்குப் பின் புலிகள் இயக்கம் சர்வதேச தனிமைப்படுத்தலை எதிர்கொள்ளத் தொடங்கியது. ராஜீவ்காந்தி படுகொலையின் விளைவுகள் இருந்தபோதிலும் பிரபாகரனின் தலைமை இராணுவ ரீதியாக பல வெற்றிகளை கண்டது. ஆனால் இலங்கையின் புதிய அரசாங்கம் தமிழீழ போராட்டத்தை இராணுவ ரீதியாக நசுக்குவதில் உறுதியுடன் இருந்தது. மூன்றாவது ஈழப்போர் 1995ஆம் ஆண்டில் தொடங்கியது. யாழ்ப்பாணம் தமிழ் மக்களின் கலாச்சார மற்றும் அரசியல் தலைநகரம். அது பிரபாகரனின் கட்டுப்பாட்டில் இருப்பது புலிகளின் இராணுவ வெற்றிக்கு ஒரு குறியீடாக இருந்தது. இலங்கை இராணுவம் யாழ்ப்பாணத்தை மீளக் கைப்பற்றுவதற்கான பாரிய இராணுவ நடவடிக்கையான ரிவிரெச சூரிய கதிர்கள் நடவடிக்கையை தொடங்கியது. பல்லாயிரக்கணக்கான இலங்கை இராணுவ வீரர்கள் பெரும் ஆயுத பலத்துடன் முன்னேறினர். பிரபாகரன் ஒரு கடினமான முடிவை எடுக்க வேண்டியிருந்தது. யாழ்ப்பாணத்திற்காக போரிட்டு பெரும் இழப்பைச் சந்திப்பதா அல்லது இராணுவத்தை தந்திரோபாய ரீதியாக பின்வாங்கி பலமான நிலைகளில் மீண்டும் போரிடுவதா? அவர் இரண்டாவது பாதையை தேர்ந்தெடுத்தார். 1995ஆம் ஆண்டின் இறுதியில் புலிகள் இயக்கம் யாழ்ப்பாணத்தின் கட்டுப்பாட்டிலிருந்து விலகி வன்னி பகுதிக்கு பின்வாங்கியது. இந்த வெளியேற்றம் லட்சக்கணக்கான தமிழ் பொதுமக்களின் பெரும் இடம்பெயர்வுக்கு வழிவகுத்தது. யாழ்ப்பாணத்தின் வீழ்ச்சி புலிகளுக்கு ஒரு பெரும் அரசியல் தோல்வியாக பார்க்கப்பட்டாலும் பிரபாகரன் இதை ஒரு தந்திரோபாய வெற்றியாக கருதினார். மக்களை காப்பதும் போராளிகளின் பலத்தை பாதுகாப்பதும் போரின் முக்கியம் என்று அவர் நம்பினார். வன்னியின் அடர்ந்த காடுகள் மற்றும் புதர்களுக்குள் அவர் தனது நிர்வாகத்தையும் இராணுவத்தையும் மீண்டும் கட்டமைக்கத் தொடங்கினார். இதன் தொடரை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.